எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் என்னுடைய குருநாதர் உயர் திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், இவர்தான் முதன் முதலில் எனக்கு ஜோதிட விதிகளை இதயத்தில் கல்வெட்டாக பதித்து வைத்தவர். மேலும் பாரம்பரிய ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் உயர்திரு எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும் அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி இன்றைய பதிவை தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு சமர்ப்பணம் செய்வதில் இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறேன். ஒரு ஜாதகம் வருகிறது, எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜாதகம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பது தானே jothidam. இன்று jothidam கற்றுக்கொள்வதற்கு பல்வேறு முறைகள் வந்துவிட்டன. ஒரு பகலில், ஒரு இரவில், ஒரு வாரத்தில், ஒரு பட்சத்தில், ஒரு ருதுவில், ஒரு அயனத்தில், ஒரு வருடத்தில், இப்படி பல்வேறு விதமான ஜோதிட முறைகளெல்லாம் வந்துவிட்டன. இவையெல்லாம் ஜோதிட நந்தவனம் என்கின்ற பூக்கள் நிரம்பிய அந்த தோட்டத்தில் பூத்த காகித பூக்கள். காகித பூக்கள் வாடாமல் இருக்கலாமே ஒழிய வாசனை தருமா என்பதுதானே கேள்வி. இப்படி பல்வேறு ஜோதிட முறைகள் வந்து கொண்டே இருக்க வேண்டும், வர வேண்டும். அப்பொழுதுதான் jothidam தொடர்ந்து வளர்ச்சி பெற்று கொண்டே இருக்கும். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி எப்படி பயணிக்கிறது என்றால், மூல நூல்களின் வழியே பாரம்பரிய ஜோதிடத்தை எடுத்து செல்கிறது. தமிழ் ஓலைச்சுவடிகளை கண்ணீரிலிருந்து காப்பாற்றிய தமிழ் தாத்தா உவேசா அவர்களைப் போல தமிழ் அறிந்த, தமிழை நன்கு கற்ற பெரியவர்கள் எழுதி வைத்துவிட்டு போன ஜோதிட நூல்களை மறுபதிப்பு செய்வதுதான் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியினுடைய நோக்கம். இவையெல்லாம் குப்பைகள், இவையெல்லாம் சாரமில்லாதவை, இவையெல்லாம் தூக்கி எறியப்பட வேண்டு வேண்டும் என்று சொல்கிற ஜோதிட மேதைகள் இருக்கிறார்கள். அது அவர்களுடைய வாதம். எங்களுடைய வாதம் என்பது இவற்றில் பொக்கிசம் இருக்கிறது, அந்த பொக்கிசத்தை தேடி எடுப்பதை நாங்கள் பெரும்பேறாக கருதுகிறோம். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் பயணிப்பவர்கள் இந்த நூல்களின் வழியே பயணிப்பார்கள்.
இப்போ நம்ம ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு சாரம் தேவையில்லை, வீடு கொடுத்தவர் தேவையில்லை, சேர்ந்தவர் தேவையில்லை, பார்த்தவர் தேவையில்லை என்று பல்வேறு விதமான கருத்துக்கள் நிலவி வருகின்றன. அது அவரவர்களுடைய சொந்த விருப்பம். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி ஒரு அடிநாதத்தை வைத்திருக்கிறது. பிறரை குறை சொல்வதை நாங்கள் ஒருபொழுதும் எங்கள் இதயத்தில் எழுதி வைக்க மாட்டோம். பிற முறைகளை குறை சொல்வதில் எங்களுக்கு விருப்பமும் இல்லை, அதுக்கு எங்களுக்கு நேரமும் இல்லை. நாங்கள் பயணிப்பது மூல நூல்களின் வழியே. இப்போ எங்கள் இப்போ குருநாதர்கள் சொல்கிறாங்க, ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே ஆயுளை கவனி, லக்னாதிபதியை கவனி, ஐந்தாம் அதிபதியை கவனி, ஒன்பதாம் அதிபதியை கவனி, நாலாம் அதிபதியை கவனி, சுகாதிபதியை கவனிக்கணும், பாக்கியாதிபதியை கவனி, பத்தாம் அதிபதியை கவனி, நடக்கிற தசாவை கவனி, கோச்சாரத்தை கவனி, கிரகம் நின்ற ஆதிபத்திய வீட்டை கவனி, சாரநாதனை கவனி, வீடு கொடுத்தவரை கவனி, பார்த்தவர் சேர்ந்தவரை கவனி, நவாம்சத்தை கவனி, கோச்சாரத்தை கவனி. இப்படி பார்த்து தான் பலன் சொல்லணும். ஒரு ஜாதகம் அண்மையில் வந்தது. இந்த ஜாதகருக்கு பலன் சொல்ல கேட்டாங்க. ஒரு பத்து நாள் கழிச்சு சொல்லலாம்னு சொன்னோம். அவர் தற்பொழுது இறைவனிடத்தில் சேர்ந்து விட்டார். அதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மரணத்தை சொல்வதில் எங்களுக்கு எல்லளவும் இஷ்டமுமே இல்லை. சாகர நாள் தெரிஞ்சிருச்சுன்னா வாழ்கிற நாள் நரகமாயிரும்னு சொல்லி சுஜாதா அவர்கள் எழுதியிருப்பாங்க. எனவே மரணத்தை சொல்வதில் எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஆனாலும் ஒரு கோடிட்டு காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அதனால் நம்ம அதை கோடிட்டு காட்டணும். உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும், இந்த நேரத்தில் பிறந்தவங்க அத்தனை பேருமே இறந்துருவாங்களா? உலகத்தில் எத்தனையோ பேர் இந்த நேரத்தில் பிறந்திருப்பாங்களே, நாங்கள் சிந்தனையின் சிகரத்தில் இருக்கிறோம், அறிவின் உச்சத்தில் இருக்கிறோம், படிப்பறிவின் விளிம்பில் நிற்கிறோம் என்று மார்தட்டி கேட்பவர்களுக்கெல்லாம் நாங்கள் ஒன்று சொல்கிறோம். அது எங்கள் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பாடத்திட்டத்தில் இருக்கிறது. இப்போ இதில் சொல்லக்கூடிய விதிகளெல்லாம் நேரம் கருதி சிலதை தான் நம்ம சொல்கிறோம். விரிவாக அகாடமி பாடத்திட்டத்தில் வச்சுருக்கோம். அந்த ஜாதகருக்கு ஏன் அப்படி சொன்னோன்னு கேட்டால், உச்சம் பெற்ற குரு திசை நடந்துகிட்டு இருந்தது. பல்வேறு விதமான பலன்களை எல்லாம் ஜோதிட பெருமகனார்கள் வாரி இறைத்திருக்கிறார்கள். எழுத படிக்க தெரியாதவர்கள் கூட, அடிப்படை தெரியாதவர்கள் கூட எதிர்காலத்தை சொல்லக்கூடிய ஏந்தல்களாக மாறலாம் என்கிற அளவுக்கு jothidam வளர்ந்தது, வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நினைத்து பார்க்கிற பொழுது, இருட்டிலே அலைகிற விட்டில் பூச்சிகளைப் போல jothidam தொடர்ச்சியாக பயணித்து கொண்டு ஒளியை நாடி ஓடுகிறது என்று நான் கருதுகிறேன்.
ஜாதகர் பிறந்த தேதி பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஆறு முப்பத்தி அஞ்சு பிஎம், ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. மேச ராசி, பரணி நட்சத்திரம். சுக்கரதசை எட் மூணு வருஷம் மூன்று மாதம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, தற்பொழுது குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரத்தில் நாற்பத்தி நாலு வயதில் இறைவனிடத்தில் சேர்ந்துட்டாங்க. ராசி கட்ட சொல்கிற மகர லக்னம், இரண்டில் கேது, மேசத்தில் சந்திரன் சந்திரன் மிதுனத்தில் செவ்வாய், ஏழாம் இடத்துல கடகத்தில் சூரியன் குரு, குரு அஸ்தங்கம், புதன் சுக்கிரன், சுக்கிரன் அஸ்தங்கம், எட்டாம் இடத்துல சனி பகவான் ராகு, பதினொன்னில் மாந்தி. நவாம்ச கட்டம் சிம்ம லக்னம், லக்னத்தில் ராகு, துலாத்தில் புதன் சனி பகவான், விருச்சகத்தில் சந்திரன் மாந்தி, கும் மகரத்தில் செவ்வாய், கும்பத்தில் சுக்கிரன் கேது, மீனத்தில் சூரியன் குரு. இப்போ இவருக்கு குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரத்தில் தான் மாரகம் வந்தது. வயிறு சார்ந்த ஒரு பிரச்சனை. நான் இவங்க ஜாதகத்தை கொடுத்தோன்னே என்ன சொன்னோம்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகர் தன்னுடைய அந்திம காலத்தில் இருக்கிறார், கொஞ்சம் கவனமாக பார்த்துங்கன்னு சொன்னோம். நாற்பத்தி நாலு வயசில் அவங்களும் மருத்துவரிடத்தில் கேட்டுட்டு அதே தான் சொன்னாங்க. என்ன நோய், எதனால் இறந்தார் என்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பாடத்திட்டத்தில் வச்சுருக்கோம். இதில் நல்லா க ஒரு வாசகர்கள் கவனிக்க வேண்டும். குரு பகவான் ஏழில் நிற்கிறார், குரு பகவான் அஸ்தங்கம் ஆகியிருக்கிறார், குரு பகவான் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கிறார், புதன் ஆறு ஒன்பது கூடியவர், புதன் என்ற சாரம் சனி சாரம், நவாம்சத்தில் உச்சம் பெற்ற சனியுடன் புதன் பகவான் கூடியிருக்கிறார். இப்போ இவருக்கு நடந்த தசை பார்த்தீங்கன்னா, முதல்ல சுக்கிர தசை ஆயில்ய நட்சத்திரம், அப்போ மாரகம் வரல. சூரியன் ஆயில்ய நட்சத்திரம், அப்போ மாரகம் வரல. புதன் பூச நட்சத்திரம் சனி சாரம், லக்னத்துக்கு எட்டுக்குரியவன் சாரம், ராகுடன் கூடியிருக்கிறார், அப்பயே மாரகம் வரல. சுக்கிரன் சூரியன் சந்திரன், சந்திரன் பரணி நட்சத்திரம், அப்பயே மாரகம் வரல. செவ்வாதசை நடந்திருக்குது, அவர் திருவாதிரை நட்சத்திரம், அப்பயே மாரகம் வரல. ராகு தசை நடந்திருக்குது, ராகு பரணி சாரம், அப்பவும் மாரகம் வரல. குரு தசையில மாரகம் வந்திருக்கு, குரு புதன் நட்சத்திரத்தில் இருக்கிறார், புதன் பூச நட்சத்திரத்தில் இருக்கிறார். லக்னாதிபதி எட்டுக்கு செல்வது நல்லதுதான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த லக்னாதிபதி பலம் வாய்ந்திருக்கிறாரா என்பதை பார்க்க வேண்டும். இப்போ லக்னாதிபதியும் ஆயுள்காரகனான சனி பகவானும் எப்பயுமே இயற்கை பகைவர்களாக வரக்கூடாது. இப்போ இவருக்கு லக்னத்துக்கு பனிரெண்டில் மறைந்த குரு குரு பகவான் தசை, ராசிக்கும் பனிரெண்டில் மறைந்த குரு பகவான் தசை நடந்திருக்கு. சரலக்னத்துக்கு ரெண்டு ஏழு மாரகாதிபதிகள் மரணத்தை தருவதில் முன்னே இருப்பாங்க. ஜோதிஷ பாவத்திரைய நிர்ணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தி ஆறில் வந்தது. ஆனந்த போதினி பத்திராதிபர் நா முனுசாமி முதலியார் வெளியிட்டிருக்காங்க. ஆயுளை ஒன்பது வகையாக பிரிக்கலாம். அற்பத்தில் அற்பம் பனிரெண்டு வயது, அற்பத்தில் மத்திமம் இருபத்தி நாலு வயது, அற்பத்தில் பூரண ஆயுள் முப்பத்தஞ்சு வயது, மத்தியமத்தில் அற்பம் நாற்பத்தி எட்டு, மத்தியமத்தில் மத்திமம் அறுபது, மத்தியமத்தில் பூரணம் எழுபத்தி ரெண்டு, பூரணத்தில் அற்பம் எண்பத்தி நாலு, பூரணத்தில் மத்தியமம் தொண்ணூறு, பூரணத்தில் பூரணம் நூற்றி எட்டு. அப்போ இந்த ஜாதகர் மகர லக்னத்துக்கு பனிரெண்டாம் அதிபதியான குரு பகவான் ஏழிலிருந்து திசையை நடத்துகிறார். அப்போ இவங்களுக்கு ஒரு மூணு பாட்டு சொன்னோம். என்ன பாட்டு? ஜாதக அலங்காரம் எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது. நாளெனும் வியமாரெட்டின் அதிபர் நன்று கேந்திரத்தில் இருக்கில் வாழ்விழி அணங்கே அற்ப ஆயில். நாளெனும் வியமாரெட்டின் அதிபர், வியம் பனிரெண்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி கேந்திரத்தில் இருந்தாவே அவர்களுக்கு அற்ப ஆயில். மத்திமம் பணவரத்தில் இருக்க தாள் சரி அணங்கே ஆபோலிக்கம் ஆபோலிக்மம் தானூரில் ஆகு நூறாண்டே கோளினில் குளிகன் அனைவரும் காரி குழவிய நாள்களும் தீயே. அப்போ நாளெனும் வியமாறு பன்னிரெண்டாம் அதிபதி கேந்திரத்தில் இருக்கிறார். அப்ப என்ன சொல்றாங்க? அற்ப ஆயுள்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி வந்த திசையெல்லாம் பாருங்க. ஏன் குரு தசை அவர் பனிரெண்டாம் அதிபதியாக வருகிறார். ஜாதக அலங்காரம் எழுநூத்தி நாற்பதாவது பாட்டு. தீதெனும் வியமாரெட்டின் அதிபன் இவர்களின் பலன்கள் இல்லா போதுரும் தனக்கே அவன் மகாதசையில் பொருந்திய கண்ட காலமதாம். ஈதினில் வியமாரெட்டினில் அதிபன் மேவிய திசைகளும் கூடி ஏதுரு நடக்கும் அவர் திசை அந்த இயல்புடன் கண்ட காலமுமாம். அப்போ ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் திசை நடந்தா கவனமா பார்க்கணுங்கிறாங்க. இந்த இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்று ஏன் மாரகத்தை கொடுத்தார்? அதுதான கேள்வி. காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டு ஏழுக்குரிய சுக்கிரனும் பன்னிரெண்டுக்குரிய குரு பகவானும் மாரகத்தை தருவதில் மாரகம் சம்பந்தப்பட்டால் முன்னாடி வந்து நிற்பாங்க. அதுக்கு சந்திரகாவியம் முப்பத்தொன்பதாவது பாடல், சந்திரகாவியம் முப்பத்தொன்பதாவது பாடல். மாரக தோஷத்தினுக்கு வன்குருவும் சுக்கிரனும் மாரகனே ஆனால் வலுதோஷம். பாரவரை விட்டால் புதன் இந்து ரவி சனி மேற் செவ்வாய் கட்டம் பலம் நிறையாய்க்கான். மாரகத்தை தருவதற்கு அதிகாரிகளாக குரு பகவானும் சுக்கிரனும் வந்தால் மாரகத்தை உறுதியாக செய்வார்கள். அப்போ குரு பகவான் பனிரெண்டாம் அதிபதியாக வந்து அஷ்டமாதிபதியுடன் கூடி நிற்கிறார். இதுல மிக முக்கியமான குறிப்பு, பனிரெண்டாம் அதிபதி திசை வந்தா மாரகத்தை சொல்வதற்கு நாம் கொஞ்சம் கவனமாக மூல நூல்களை வாசிக்க வேண்டும். நவாம்சத்துல தசாநாதன் குரு அஷ்டமாதிபதியுடன் கூடி ஆயுள்காரகனான சனி பகவானுக்கு சஷ்டாஷ்டகமாக இருக்கிறார்.
லக்னாதிபதி சனி பகவானுக்கு பனிரெண்டில் மறைந்த சு சுக்கிர தசை சூரிய தசை மாரகம் செய்யல. ஆனால் குரு பகவான் மாரகத்தை செய்திருக்கிறார் என்றால் குரு பகவானுக்கு மாரக தோஷம் சம்பந்தப்பட்டு நாலாம் இடம் சம்பந்தப்பட்டதனால் அவர் தன்னுடைய வயிறு சார்ந்த பிரச்சனையினால மாரகத்தை எய்தார். இது எல்லாத்துக்கும் வருமானா எல்லாத்துக்கும் வராது. அங்கேதான் சூட்சும விதிகள் இருக்கிறது. பல விதிகள் இதுக்கு பொருந்தி வருது. ஒரு கிரகம் லக்னத்துக்கு பனிரெண்டாம் அதிபதியாக வருது, ராசிக்கு பனிரெண்டாம் அதிபதியாக வருகிறது. அந்த புதன் சாரத்திலிருந்து ஆறாம் அதிபதி சாரம் வாங்கியிருக்கிறார். அப்ப புதன் எப்படி செயல்படுவார் என்பதை ஏன் மற்ற திசைகள் எல்லாம் புதன் சாரத்தில் இருந்தாலும் அவங்க கொள்ளுலைன்னா மாரகம் சம்பந்தப்படவில்லை என்று சொல்லி இன்றைய பதிவை எனக்கு என்னுடைய எனக்கு ஜோதிட விதிகளை சொல்லிக் கொடுத்த குருநாதருக்கும் பாரம்பரிய ஜோதிட விதி பாடல்களை எப்படி பொருத்தி பார்க்கணும், விதிகளை எப்படி உருவாக்கணும், பிரித்து படிக்கணும் என்று சொல்லிக் கொடுத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு எஸ்பி சோமசுந்தரம் கொடிக்கம்பம் ஜோதிடர் உயர்திரு எஸ்பி சோமசுந்தரம் ஐயா அவர்களின் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். பாரம்பரிய ஜோதிட பாடல் என்றுமே ஜொலிக்கும். எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும். மூல நூல்களை வாசித்தால் வாசிக்க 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 நாம் உண்மையினுடைய அருகில் செல்வதற்கு நவகோள்கள் வாசல்களை திறந்து வைத்திருக்கும். இறைவன் கூட இருப்பான் என்று சொல்லி நாளும் ஒரு ஜோதிட பாடல் படிப்போம், ஜோதிட வானில் சுடர் விடுவோம் என்று சொல்லி இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி.